Welcome to sevanthi samayal. என்னுடைய ஸ்டைலில் கிறிஸ்பியான சிக்கன் கோலா உருண்டை டேஸ்ட்டாக எப்படி தயார் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் சிக்கன் கால் கிலோ அளவில் கொத்துக்கறி எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை எந்த அளவுக்கு உங்களால் பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. அது போலவே கொத்தமல்லி தழையும் பொடிசாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு கோலா உருண்டை நல்லா ஷைனிங்காக கிடைக்கும், எந்த கிராக்கும் இல்லாமல். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, கால் துண்டு போல் பட்டை, நாலு போல் கிராம்பு, ரெண்டு ஸ்பூன் போல் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி, ஆறு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாவை உடச்சிட்டு சேர்த்துட்டு ஃபைனாக அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம இது போல் அரைச்சிக்கோங்க. இப்போ சிக்கனை ஒரு தவாயில் சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு கால் ஸ்பூன் போல் காஷ்மீரி சில்லி பவுடர், அரை ஸ்பூன் போல் சிக்கன் மசாலா தூள் சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்கு தகுந்தளவில் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த அளவுக்கு நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்துடும். சிக்கனில் இருக்கிற தண்ணியெலாம் இறங்கிடும். இது நல்லா ட்ரை ஆனதும் இது போல் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதை சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் கிட்ட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிக்க ஆரம்பிக்கும். கோலா உருண்டைக்கு இது போல் நல்லா ட்ரையாக தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு உருண்டைகள் நல்லா பிரிஞ்சு வராமல் சூப்பராக இருக்கும். இது ஆறுனதும் நம்ம மிக்சி கப்பில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக உங்களால் எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் அரைச்ச சிக்கனை பவுலில் சேர்த்துட்டு கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த விதமான கிராக்கும் இருக்கக்கூடாது, இல்லைன்னா வெடிச்சு போன மாதிரி இருக்கும். இது போல் நல்லா உருட்டிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ அதே தவாயில் எண்ணெயை நல்லா பொரிச்சு எடுக்கிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒவ்வொன்றா உடஞ்சிராமல் பொறுமையாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் மிதமான ஹீட்டில் இருக்கணும். ரொம்ப எண்ணெய் ஹீட் ஆகலைனாக்கா பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கோலா உருண்டையை ஒவ்வொன்றா திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். என்னுடைய ஸ்டைலில் சிக்கன் கோலா உருண்டை சூப்பராக தயாராகியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் வீடியோஸ் வேணுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.